1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ரிட்ஸ் ஹோட்டலில் இருந்து இளவரசி டயானாவும் அவருடைய ஆண் நண்பரும் வெளியே வந்தனர். அவருடைய வருகைக்காக காத்திருந்த புகைப்படக்காரர்கள் தங்கள் கேமராவால் டயானாவை சுட்டுத் தள்ளத் தொடங்கினர். பிளாஷ் வெளிச்சங்களால் நனைந்த டயானாவை அவருடைய ஆண் நண்பர் அவர்களிடமிருந்து மறைத்து காருக்கு அழைத்துச் சென்றார். டயானாவும் அவரும் காரில் ஏறியவுடன் கார் வேகமாக பறந்தது. அடுத்த சில நிமிடங்களில் பாண்டே ஆல்மா என்ற சுரங்கத்திற்குள் நுழைந்த அந்த கார் சுவற்றில் மோதி தலை குப்புற கவிழ்ந்தது. நள்ளிரவில் நடந்த அந்த கோர விபத்து விடிவதற்குள் உலகத்திற்கே பரவியது. உலகத்தின் இளவரசியாக போற்றப்பட்ட டயானாவின் மரணத்திற்கு உலகம் முழுவதும் மக்கள் அஞ்சலி செலுத்தினர். 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற மனிதர்களின் பட்டியலில் இளவரசி டயானாவின் பெயர் முதல் வரிசையில் இடம் பிடித்துள்ளது. உலகில் இதுவரை அதிகம் படம் பிடிக்கப்பட்ட நபர் என்ற பெருமை டயானாவை மட்டுமே சேரும். அழகு, கவர்ச்சி, இளவரசி என்ற அந்தஸ்து ஆகியவை மட்டுமின்றி டயானா வாழ்ந்த காலத்தில் அவர் மேற்கொண்ட நற்பணிகளுமே அவருக்கு இவ்வளவு பெரிய புகழை தேடித்தந்தது. இங்கிலாந்தில் ஸ்பென்சர்ஸ் என்று அழைக்கப்பட்ட பிரபு குடும்பத்தில் 1961 ஜூலை 1ஆம் தேதி டயானா பிரான்சிஸ் ஸ்பென்சர் பிறந்தார். டயானாவின் பாட்டி 4ஆம் ஜார்ஜ் மன்னரின் மனைவியான முதலாம் ராணி எலிசபெத்தின் பணிவிடையாளராக பணியாற்றியவர். அந்த வகையில் ஸ்பென்சர்ஸ் குடும்பம் ராஜவம்சத்துடன் பல காலமாக நெருக்கமாக இருந்து வந்தனர். இந்த நெருக்கத்தின் காரணமாக சிறுவயது முதலே அரச குடும்பத்தின் பிள்ளைகளோடு டயானா வளர்ந்தார். டயானாவிற்கு 6 வயது இருக்கும்போது அவருடைய தாய் கணவனோடு சண்டையிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார். இந்த நிகழ்வு சிறு வயதிலேயே டயானாவை கடுமையாக பாதித்தது. 8 வயது இருக்கும்போது அவருடைய தந்தையும் தாயும் விவாகரத்து பெற்றனர். அத்துடன் டயானாவையும் அவருடைய சகோதரர் மற்றும் சகோதரிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள அவருடைய தந்தை மேற்கொண்ட சட்ட போராட்டமும் இதனால் குழந்தைகள் எதிர்கொண்ட அலைக்கழிப்பும் சிறு வயதிலேயே டயானாவுக்கு கசப்பான அனுபவமாக அமைந்தது. குழந்தைகளை தனது கட்டுப்பாட்டில் பெற்ற டயானாவின் தந்தை ஜான் ஸ்பென்சர் மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். டயானாவுக்கு வளர்ப்பு தாயாக வந்த அந்த பெண் டயானாவிடம் கடுமை காட்டவே டயானாவுக்கு அவரை பிடிக்காமல் போனது. இதனால் வளர்ப்பு தாய்க்கும் டயானாவுக்கும் இடையில் அடிக்கடி சண்டை ஏற்படுவது வழக்கமானது. இவ்வாறாக விவரம் தெரிந்த வயது முதலே டயானாவின் வாழ்க்கை சோகம் நிரம்பியதாகவே அமைந்தது. டயானாவுக்கு ஆரம்ப கல்வி அவருடைய இல்லத்திலேயே வழங்கப்பட்டது. அதன் பிறகு கிழக்கு இங்கிலாந்தில் உள்ள ரிடில்ஸ்வர்த் ஹால் பள்ளியில் பயின்ற டயானா 12 வயதில் தனது சகோதரிகளுடன் வெஸ்ட் ஹெர்த் பெண்கள் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். பள்ளி படிப்பில் ஆர்வமில்லாத டயானா இசை, நடனம் மற்றும் விளையாட்டுகளில் மிகுந்த விருப்பமுடையவராக இருந்தார். பள்ளியில் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற தவறிய டயானா பியானோ வாசிப்பதில் தனது திறமையை வெளிப்படுத்தினார். அதேபோல் பாலே மற்றும் டேப் நடனங்களை கற்றுத் தேர்ந்த டயானா நீச்சல் விளையாட்டையும் கற்றுக்கொண்டார். பள்ளி படிப்பில் ஆர்வமில்லாமல் தனக்கு விருப்பமான கலை மற்றும் விளையாட்டுகளில் மனதை பறிகொடுத்திருந்த டயானா இந்த சமயத்தில் தான் தனது எதிர்கால கணவரை சந்தித்தார். டயானாவின் மூத்த சகோதரி சாராவின் நண்பராக இங்கிலாந்து அரச குடும்பத்தின் பட்டத்து இளவரசரான சார்லஸ் டயானாவுக்கு அறிமுகமானார். அப்போது டயானாவுக்கு வயது 16, சார்லஸுக்கு வயது 28. ஏற்கனவே சார்லஸும் சாராவும் பழகி வந்த சமயத்தில் டயானாவை சந்தித்த சார்லஸ் அவரின் இளமை பொங்கும் துடிப்பான நடவடிக்கைகளால் சாராவை மறந்து டயானா மீது காதல் வயப்பட்டார். அன்று அரசு குடும்பத்தின் இளவரசருடன் டயானாவுக்கு ஏற்பட்ட இந்த உறவு எதிர்காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய புகழையும் அதே நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகத்தையும் கொடுக்கும் என்பதை அப்போது அவர் அறிந்திருக்க நியாயமில்லை. 1978ஆம் ஆண்டு லண்டனுக்கு குடிபெயர்ந்த டயானா தாய் பிரான்சிஸ் ஸ்பென்சருடன் வசிக்க தொடங்கினார். டயானாவின் 18வது பிறந்த நாளில் பிரான்சிஸ் ஸ்பென்சர் டயானாவுக்கு லண்டனில் ஒரு சொகுசு குடியிருப்பை பரிசாக வழங்கினார். பின்னர் அங்கு குடிபெயர்ந்த டயானா பொருளாதார ரீதியாக குடும்பத்தை சாராமல் இருப்பதற்காக லண்டனில் செயல்படும் ஒரு மழலையர் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். இந்த சமயத்தில்தான் சார்லஸ் டயானா இடையிலான உறவு வெளியுலகத்திற்கு தெரிய வந்தது. சார்லசுடன் இங்கிலாந்தின் பல்வேறு இடங்களுக்கு சென்ற டயானா இங்கிலாந்து ராஜ குடும்பத்தின் பட்டத்து இளவரசருடன் நெருங்கி பழகும் பெண் என்று உலகம் முழுவதும் முதல் முறையாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து டயானா குறித்த செய்திகள் உலகத்தின் அனைத்து பத்திரிகைகளிலும் வெளிவரத் தொடங்கின. அன்று தொடங்கி டயானாவை பின்தொடர்ந்த பத்திரிகையாளர்களும் கேமராக்களும் அவரின் மரணம் வரை அவரை விடாமல் பின்தொடர்ந்தன. 1980களில் முதல் முறையாக டயானாவை ஸ்காட்லாந்தில் உள்ள பால்மொரால் அரண்மனைக்கு சார்லஸ் அழைத்துச் சென்று தனது அம்மா ராணி இரண்டாம் எலிசபெத்திடம் அறிமுகம் செய்து வைத்தார். அரச குடும்பத்துடன் நெருங்கிய உறவில் இருந்திருந்தாலும் அரச குடும்பத்தின் அன்றாட நடைமுறைகளை அங்குதான் முதன்முறை டயானாவுக்கு நெருக்கமாக பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வித்தியாசமான மற்றும் கராரான நடைமுறைகளுக்கு பழக்கப்படாத டயானா அரண்மனையில் பணியாற்றிய சமையல்காரர் ஒருவர் மூலம் அரசு குடும்பத்தின் நடைமுறைகளை கற்றுக்கொண்டார். அதாவது காலையில் எத்தனை மணிக்கு எழுவது, எத்தனை மணிக்கு காலை உணவு அருந்துவது, உணவு அருந்தும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை டயானா கற்றுக்கொண்டார். 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் லேடி டயானாவிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என இளவரசர் சார்லஸ் முறைப்படி விருப்பம் தெரிவித்தார். சார்லஸின் கோரிக்கையை டயானா உடனடியாக ஏற்றுக்கொண்டார். அந்த மாதத்தின் இறுதியில் சார்லஸுக்கும் டயானாவுக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. அந்த நிகழ்வில் வைரம் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட மோதிரத்தை சார்லஸ் டயானாவுக்கு அணிவித்தார். அரச குடும்பத்தில் மருமகளாக போவது அதிகாரப்பூர்வமாக உறுதியானதை தொடர்ந்து மழலையர் பள்ளி வேலையை துறந்த டயானா பக்கிங்ஹாம் அரண்மனையில் காலடி எடுத்து வைத்தார். 1981ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி உலகமே வியக்கும் வகையில் சார்லஸ் டயானா திருமணம் நடைபெற்றது. சுமார் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான திருமண உடையை அணிந்தபடி இளவரசி டயானா பக்கிங்ஹாம் அரண்மனையிலிருந்து சாரட் வண்டியில் திருமணம் நடைபெறும் புனித பால் தேவாலயத்திற்கு புறப்பட்டார். அரச குடும்பத்தின் இந்த பிரம்மாண்ட திருமண நிகழ்வை பார்ப்பதற்கு லண்டன் வீதியில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தனர். தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட இந்த திருமண நிகழ்வை உலகம் முழுவதும் 75 கோடி பேர் பார்த்து களித்ததாக கணக்கிடப்பட்டது. அந்த சமயத்தில் ஒரு நிகழ்வை உலகம் முழுவதும் இத்தனை பேர் ஒரே சமயத்தில் பார்ப்பது அதுவே முதல் முறையாகும். தேவாலயத்திற்குள் தேவதையை போல் நடந்து வந்த டயானாவுக்கு தேவாலயத்தின் தலைமை போதகர் திருமணத்தை நடத்தி வைத்தார். திருமணத்தின் போது மணமகனும் மணமகளும் உறுதியேற்பு வாசகங்களை வாசிப்பது வழக்கம். அதில் மணமகனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் டயானாவின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வாசகம் மட்டும் நீக்கப்பட்டது. இதன் மூலம் அரச குடும்பத்திற்கே மருமகளானாலும் என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை யாராலும் தடுக்க முடியாது என்பதை சொல்லாமல் சொல்லி புரிய வைத்தார் டயானா. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற சார்லஸ் டயானா திருமணம் அந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய திருமணம் என்ற பெயரை பெற்றது. சார்லஸை மணந்த பிறகு பிரின்சஸ் ஆஃப் வேல்ஸ், அதாவது வேல்ஸின் இளவரசி என்ற அரச பட்டத்தை பெற்ற டயானா இங்கிலாந்து அரச குடும்பத்தின் மூன்றாவது சக்தி வாய்ந்த பெண்மணி என்ற இடத்தையும் பிடித்தார். 1982ஆம் ஆண்டு டயானா உள்ளாடைகளுடன் பொதுவெளியில் பொழுதை கழிக்கும் புகைப்படம் பிரிட்டிஷ் பத்திரிகைகளில் வெளியாகியது. இதை கடுமையாக எதிர்த்த அரச குடும்பம் அது பிரிட்டிஷ் பத்திரிகை துறையின் கருப்பு நாள் என்று கூறியது. ஆனால் பத்திரிகைகள் டயானாவை பின்தொடர்வதை நிறுத்தவில்லை. 1982ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சார்லஸ் டயானா தம்பதியினருக்கு முதல் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அவர்கள் வில்லியம் என்று பெயர் சூட்டினர். அடுத்த 2 ஆண்டுகளில் டயானா இரண்டாவது ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தைக்கு ஹாரி என்று பெயர் சூட்டப்பட்டது. குழந்தைகள் விஷயத்தில் அரச குடும்பத்தின் பாரம்பரிய வழக்கங்களை தாண்டி அவர்களுக்கு உலக அறிவை ஊட்ட வேண்டும் என்பதில் டயானா உறுதியாக இருந்தார். அரச குடும்பத்துடன் பிற விஷயங்களில் முரண்படாவிட்டாலும் குழந்தைகள் விஷயத்தில் அடிக்கடி அரச குடும்பத்துடன் முரண்படத் தொடங்கினார் டயானா. இந்த முரண்பாடு சிறிது சிறிதாக முற்றத் தொடங்கியது. சார்லஸுக்கும் டயானாவுக்கும் இடையிலான 13 ஆண்டுகால வயது இடைவெளி குடும்ப வாழ்க்கையில் அவர்களுக்குள் வேறுபாடு ஏற்பட அடிப்படை காரணமாக அமைந்தது. சுதந்திர பறவையாக இருக்க நினைத்த டயானாவுக்கு கட்டுப்பாடு என்ற பெயரில் அரச குடும்பம் விதித்த விதிமுறைகள் அந்த வேறுபாட்டை மேலும் தீவிரமாக்கியது. மணவாழ்வு கசக்கவே சார்லஸும் டயானாவும் வேறு துணையை தேடத் தொடங்கினர். பொதுநலன் சார்ந்த பணிகளில் ஆர்வம் கொண்ட டயானா உலக அளவில் எய்ட்ஸ் ஒழிப்பு மற்றும் தொழுநோய் ஒழிப்பிற்கான பிரச்சார பணிகளில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதுவரை அரச குடும்பத்தினர் குறிப்பிட்ட சில தொண்டு பணிகளை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும் என்ற விதிமுறைகளை மீறிய டயானா கண்ணி வெடிகளுக்கு எதிராக உலக அளவில் மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். 1991ஆம் ஆண்டு மட்டும் உலகம் முழுவதும் சுமார் 350க்கும் மேற்பட்ட தொண்டு நிகழ்வுகளில் டயானா கலந்து கொண்டார். இங்கிலாந்து அரச குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசி இந்த அளவிற்கு தொண்டு நிகழ்வுகளில் பங்கேற்பது அதுவே முதல் முறை என்பதால் டயானாவின் புகழ் உலகின் மூலை முடுக்குகளுக்கும் பரவத் தொடங்கியது. டயானா இங்கிலாந்திற்கு மட்டுமல்ல, உலகத்தின் அனைத்து மக்களின் மனதிலும் இளவரசியாக வலம் வரத் தொடங்கினார். சார்லஸ் டயானாவுக்கு இடையிலான குடும்ப சிக்கலும் அரச குடும்பத்தின் விதிமுறைகளை மதிக்காத டயானாவின் நடவடிக்கைகளும் அரச குடும்பத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது. 1991ஆம் ஆண்டு ராணி எலிசபெத் சார்லஸ் டயானா இடையில் சமரசம் ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. சார்லஸ் டயானா இடையிலான குடும்ப பிரச்சனை உலகம் முழுவதும் உள்ள பத்திரிகைகளுக்கு சுவாரஸ்யமான செய்தியாக மாறியது. இதைத் தொடர்ந்து சார்லஸ் மற்றும் டயானாவின் அந்தரங்க தொலைபேசி உரையாடல்களை பத்திரிகைகள் வெளியிட்டன. அந்த உரையாடல்கள் சார்லஸுக்கு கமீலா பார்க்கருடன் இருக்கும் உறவை உறுதிப்படுத்தியதுடன் டயானாவுக்கு பேரி மான்கி என்ற அரச குடும்பத்தின் காவல்துறை அதிகாரிக்கும் இடையில் உறவு இருந்ததை சுட்டிக்காட்டின. தொடக்கத்தில் இதை மறுத்த டயானா பின்னர் அந்த காவல்துறை அதிகாரி நல்ல நண்பர் என்றும் அனைத்தையும் துறந்துவிட்டு அவருடன் வாழ நினைத்ததாகவும் கூறினார். இதைத் தொடர்ந்து டயானாவுடன் நட்பாக பழகிய பலருடன் அவருக்கு திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. இதேபோல் கமீலா பார்க்கர் மட்டுமல்லாமல் வேறு ஒரு பெண்ணுடனும் சார்லஸுக்கு தொடர்பு இருப்பதாக செய்தி வெளியானது. சார்லஸும் டயானாவும் அவர்களே நினைத்தாலும் இனி சேர்ந்து வாழ முடியாது என்ற வகையில் அவர்களின் அந்தரங்கம் குறித்த செய்திகள் தினம்தோறும் பத்திரிகைகளில் வெளியாக தொடங்கின. சார்லஸ் டயானா இடையே விரிசல் முற்றவே அவர்கள் விவாகரத்து பெறுவதே சிறந்தது என்று அரச குடும்பம் அவர்களுக்கு அறிவுரை வழங்கியது. 1996ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சார்லஸை விவாகரத்து செய்வதாகவும் அதற்கான நிபந்தனைகளுடன் ஒரு அறிக்கையை டயானா தன்னிச்சையாக வெளியிட்டார். டயானாவின் இந்த நடவடிக்கை அரச குடும்பத்தை கோபப்படுத்தும் வகையில் அமைந்தது. இதைத் தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உலகமே வியக்க திருமணம் செய்து கொண்ட சார்லஸ் டயானா தம்பதியினர் அதிகாரப்பூர்வமாக பிரிந்தனர். விவாகரத்திற்கு பிறகு தான் பங்கேற்றிருந்த 100க்கும் மேற்பட்ட தொண்டு பணிகளில் இருந்து டயானா தன்னை விடுவித்துக் கொண்டார். இருந்தபோதும் எய்ட்ஸ் ஒழிப்பு மற்றும் கன்னி வெடிகளுக்கு எதிரான பணிகளில் மட்டும் அவர் தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்தித்த டயானாவுக்கு அப்போது ஆறுதலாக இருந்தவர் பிரிட்டனில் பிறந்த பாகிஸ்தானியரான ஹசந்த் கான். மருத்துவரான ஹசந்த் கானுடன் டயானா நெருக்கமாக பழகினார். விவாகரத்திற்கு பிறகு இனி ஹசந்த் கானே தன்னுடைய எதிர்காலம் என்று டயானா கருதியதாக அவருடைய நண்பர்கள் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் இம்ரான் கானின் அழைப்பின் பேரில் பாகிஸ்தான் சென்ற டயானா அங்கு ஹசந்த் கானின் பெற்றோரை ரகசியமாக சந்தித்ததாக கூறப்படுகிறது. தனது கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறக்கச் செய்யும் மருந்தாக ஹசந்த் கானை டயானா பார்த்தார். இருந்தபோதும் அவர்களுடைய உறவு 2 ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கவில்லை. தனது கடைசி நம்பிக்கையாக விளங்கிய ஹசந்த் கானை பிரிந்தது டயானாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகு உண்மையான அன்பை தேடி அலைவதை அவர் நிறுத்திக் கொண்டார் என்றே கூற வேண்டும். வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்த டயானா தனது அந்தரங்க விஷயத்தில் அறிவை பின்னுக்கு தள்ளி வைத்துவிட்டு மனம் போன போக்கில் செயல்பட தொடங்கினார். அடுத்த சில வாரங்களிலேயே எகிப்தைச் சேர்ந்த கோடீஸ்வரரான முகமது அல் பயத்தின் மகன் டோடி அல் பயத்துடன் டயானாவுக்கு நட்பு ஏற்பட்டது. 1997ஆம் ஆண்டு மார்ச் மாதம் எய்ட்ஸ் ஒழிப்பு இயக்கத்திற்காக தென்னாப்பிரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்ட டயானா அதிபர் நெல்சன் மண்டேலாவை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது மேலும் 2 தொண்டு நிறுவன செயல்பாடுகளில் தன்னை இணைத்துக் கொள்வதாக மண்டேலாவிடம் டயானா வாக்குறுதி அளித்தார். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற அவர் உயிருடன் இருக்க மாட்டார் என்பதை அப்போது அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தென்னாப்பிரிக்காவிலிருந்து நாடு திரும்பியதும் தனது மகன்களுடன் அமெரிக்காவிற்கு விடுமுறையில் செல்ல டயானா திட்டமிட்டிருந்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களால் அவரால் அந்த பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் பிரான்சுக்கு வரும்படி கோடீஸ்வரர் முகமது அல் பயத் டயானாவுக்கு அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று டயானா பிரான்ஸ் சென்றார். தெற்கு பிரான்சில் கடலில் நிறுத்தப்பட்டிருந்த ஜானிக்கல் என்ற சொகுசு படகில் டயானாவும் டோடி அல் பயத்தும் பொழுதை கழித்தனர். டயானாவை நிழல் போல் தொடர்ந்து கொண்டிருந்த புகைப்படக்காரர்கள் அவர் படகில் டோடியுடன் இருக்கும் படங்களை பத்திரிகையில் வெளியிட்டனர். 1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி பாரிஸ் நகரில் ரிட்ஸ் ஹோட்டலில் இருந்து டயானாவும் டோடி அல்பயத்தும் வெளியே வந்தனர். அப்போது வாசலில் டயானாவுக்காக காத்திருந்த புகைப்படக்காரர்கள் அவரை கேமராவால் சுட்டு வீழ்த்த தொடங்கினர். அவர்களிடமிருந்து தப்பித்து டயானாவும் டோடி அல்பயத்தும் காரில் ஏறினர். ஆனால் அந்த புகைப்படக்காரர்கள் அவர்களை விடுவதாக தெரியவில்லை. அவர்களிடமிருந்து தப்பிக்க காரை வேகமாக ஓட்டும்படி ஓட்டுநருக்கு டோடி அல்பயத் உத்தரவிட்டார். ஓட்டுநர் காரை வேகமாக ஓட்ட பாண்டி அல்மா என்ற சுரங்கத்தில் பயணிக்கும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்தது. நொடி பொழுதில் நிகழ்ந்த அந்த விபத்தில் உலகத்தின் இளவரசி தனது இறுதி மூச்சை நிறுத்திக் கொண்டார். உடனடியாக லண்டனுக்கு எடுத்து வரப்பட்ட டயானாவின் உடலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி செலுத்தினர். இங்கிலாந்து மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் டயானாவுக்காக அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. செப்டம்பர் 6ஆம் தேதி டயானாவின் உடல் அவர் குடும்பத்திற்கு சொந்தமான ஆல்த்ராப் எஸ்டேட்டில் ராஜ மரியாதையுடன் புதைக்கப்பட்டது. இன்றும் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கிலாந்து செல்பவர்கள் மக்களின் இளவரசி டயானாவின் கல்லறைக்கு சென்று மரியாதை செய்து வருகின்றனர்.